ஓம் சக்தி. குழந்தையே, வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகள் தீருவதற்கான வழியை நீ தேடிக்கொண்டிருக்கிறாய் என்று தெரிந்தவுடன் உன் வாழ்க்கைக்கு புதிதாக ஒரு பிரச்சனையை கொடுக்க வேண்டும் என்று ஒரு கூட்டமே திட்டம் போட்டுக்கொண்டு ஒரு வேலையை சரியாக செய்து முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் உன்னிடம் சொல்லியிருக்கிறேன், தெய்வ காரியத்தை கையில் எடுக்கும் போது சில தடங்கல்கள் வந்துதான் தீரும் என்று, பல இடையூறுகள் வரும் என்று சொல்லியிருக்கிறேன். தெய்வத்தை வணங்காதே என்று உன் ஆழ்மனதில் சொல்லிக்கொண்டே இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறேன். அல்லது தெய்வத்தை குறை கூறு என்று உன் ஆழ்மனம் உன்னை தூண்டிவிட்டுக் கொண்டே இருக்கும். எதனால் தெரியுமா? நான் தான் அவளை ஆண்டு கொண்டிருக்கிறேன் என்று தெய்வத்திடம் சவால் விடத்தான் இது போல அறிகுறிகள் உனக்குள் தோன்றும் என்று கூறியிருக்கிறேன். ஆனால் நீயும் அதைத்தான் சரியாக செய்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும் பிள்ளையே. தெய்வத்தை வணங்கி என்ன பயன்? நானும் தெய்வத்திற்கு தீபம் போட்டு முடிந்த அளவுக்கு திருத்தலங்களும் சென்று வழிபட்டுத்தான் வருகிறேன். ஆனாலும் பயனில்லையே, என் வாழ்க்கை என்னவோ இப்படியேதான் இருக்கிறது என்று அதற்கு இனிப்பு கொடுக்கும் வகையில்தான் நீயும் பேசிக்கொண்டிருக்கிறாய். அந்த செய்வினையும் எதிர்மறையாற்றலும் உன்னிடத்திலிருந்து சந்தோஷப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அன்பு பிள்ளையே, உன்னோடு முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. உன்னை பழிவாங்குவதற்காக உன் பிள்ளையின் தலையில் கை வைத்திருக்கிறார்கள் என்பதை இன்று சொல்லத்தான் வந்திருக்கிறேன். உன் பிள்ளையின் கரம் பிடித்து வழிநடத்தி செல்லும் வழி மரண குழியில் சேர்க்கும் என்பதை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் நான். சற்று உன் குழந்தையை கவனி. என்ன செய்கிறது, எங்கே செல்கிறது, யாரிடம் பேசிக் கொண்டிருக்கிறது, எந்த பழக்க வழக்கத்தில் இருந்து வருகிறது, யாருடன் பழகிக் கொண்டிருக்கிறது என்பதை கவனி. முன்பே கனவுகள் சரியில்லை, கனவில் வருவதெல்லாம் பார்த்தால் பயமாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறாய். கனவில் வருவது போல நடந்துவிடக்கூடாது என்று பயப்பட்டு கொண்டிருக்கிறாய். இந்த அத்தனை வேலைகளையும் எதிர்மறையாற்றல் நின்று அத்தனை அழகாக முடித்து கொண்டிருக்கிறது. பிள்ளையே, உன் பிள்ளைக்கு ஒன்று என்றால் உன் ரத்தம் துடிக்கும் என்பது தெரிந்துதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் நான்.
என் வாழ்க்கை இப்படி ஆனாலும் என் பிள்ளையின் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த துடிப்பை பார்த்துத்தான் இன்று நான் வந்திருக்கிறேன். நீ அலட்சியமாக இருந்திருந்தால் என் பிள்ளை அலட்சியமாக இருக்கிறாளே என்று யோசிப்பேன். ஆனால் நீ எத்தனை நல்ல ஒரு பெற்றோராக இருக்கிறாய் என்பதை தெரிந்துதான் உன் வாழ்க்கை எப்படி போனாலும் உன் பிள்ளையின் வாழ்க்கையில் அக்கறை காட்டுகிறாய் என்பதை புரிந்து கொண்டுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். கவனம் இன்னும் அதிகமாக செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். இல்லை என்றால் அவர்களால் உன் பிள்ளையை நீ இழந்து அவர்களுக்கே உன் பிள்ளையை நீ தாரை வார்த்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதை கூறுகிறேன். ஜாக்கிரதை. உன் பிள்ளையின் வாழ்க்கை ஜாக்கிரதை. மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், உன் பிள்ளையின் வாழ்க்கை பத்திரப்படுத்து, கவனம் செலுத்து, உன் பிள்ளையோடு நேரத்தை செலவிடு, உன் பிள்ளையை நல்ல பாதையில் அழைத்துச் செல். இந்த எதிர்மறை ஆற்றல்களையும் இந்த செய்வினைகளையும் துரோகிகளையும் எதிரிகளையும் பகையாளியையும் ஒழிக்க நீயும் என்னென்னவோ செய்கிறாய், எங்கெங்கோ தேடிச் செல்கிறாய். ஆனால் வலிய வந்து நான் கூறினாலும் அதை வாங்குவதற்கு மனமில்லாமல் யோசிக்கிறாய். உன் தாய் கைகளில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து பகையாளியை விலக்கி வை, எதிர்மறை ஆற்றலை அழித்து விடு, செய்வினையை தொலைத்து விடு, உன் வாழ்க்கையை பத்திரப்படுத்து. தங்கமே, என்றும் உனக்கு நான் துணையாக இருப்பேன். தெய்வத்தை வணங்குவதை விட்டு விடாதே. ஓம் சக்தி. நன்றி.